வணக்கம், பிரைஸ் லார்ட். உங்களை இயேசுவின் பேரால் வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். இந்த வார செய்தியானது தூய ஆவியாரே வாழ்வு தரும் தண்ணீர் என்று சொல்லப்படுகின்றது. யோவான் நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 37இலே இவ்வாறு சொல்லப்படுகின்றது. ஞானஸ்நானம் பெற்ற எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் ஆவியானவர் அருளப்பட்டுள்ளார். அதாவது தூய ஆவியார் அருளப்பட்டுள்ளார். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? அவரை விரட்டிட்டு தீய ஆவியை உள்ளே புகுத்துக்கிறோம். அப்படின்னா தீமையான செயல்களை செய்கின்றோம், தீமையான வார்த்தைகளை பேசுகின்றோம், தீமையான காட்சிகளை காண்கின்றோம், தீமையான நண்பர்களோடு பழகுகின்றோம். இவற்றை விட்டுவிட்டால் தூய ஆவியானவர் நம்முள் புகுந்து நமக்கு நல்லதை காட்டுவார், நல்வழியில் செய்வார், நல் காரியங்களை செய்வார், நம் வாழ்வை உயர்த்துவார், நமக்கு என்றுமே தாகம் இல்லாத வாழ்வை தருவார் என்று சொல்லப்படுகின்றது. யோவான் நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 37இலே இவ்வாறு சொல்லப்படுகின்றது. நீங்கள் நானும் எந்த ஆவியால் நடத்தப்படுகிறோம் என்று சிந்தித்து செயல்படுவோம். ஹல்லேலூயா. Praise the Lord.